இவர்கள் எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர்கள்னு பாத்தீங்கன்னா 63 நாயன்மார்கள்ல 18 பேர் தேவேந்திர குல வேளாளர்கள். இன்னைக்கும் மதுரையில நடக்கிற மீனாட்சி தெப்ப திருவிழாவுல அனுப்பநாடி குடும்பருக்கு தான் முதல் மரியாதை. இன்னைக்கும் மதுரையில நடக்கிற நாட்டு நடவு திருவிழாவுல வயலுக்குள்ள பள்ளர் சமூகம் தான் முதலாக வர வேண்டும். எங்க ஊர்ல கோவை பட்டீஸ்வரர் கோயில், பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல வருடா வருடம் நடக்கின்ற நாட்டு நடவு நிகழ்வுல சிவபெருமான் பாண்டியன் பள்ளராக வேடமணிந்து வந்து நடவு செய்யறதுல பள்ளர் சமூகத்திற்கு தான் முதல் மரியாதை. திருப்பரங்குன்றத்துல முருகன் மறுவீடு வருவதே பள்ளர் சமூகத்தை சார்ந்த மடத்துக்கு தான். பழனியிலே முருகனும் தெய்வானையும் மறுவீடு வருவதும் பள்ளர் சமூகத்தை சேர்ந்த மடத்துக்கு தான். இப்படி சொல்லிக்கொண்டு போனால் ஒரு நாள் முழுவதும் இவர்களது பெருமைகளை பேசலாம். அவ்வளவு முதன்மைப்படுத்தப்பட்ட சமூகத்தை பட்டியலினத்தில் சேர்த்திருக்கிறது. இது பெரும் கொடுமை, துயரம். பழைய